வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. முதலில் தலைப்பு செய்திகள். அதிக விலைக்கு குடிநீர் விற்றால் ஒரு லட்சம் அபராதம். வெளிநாட்டிலிருந்து வந்த மனைவியை காணவில்லை, கணவன் போலீசில் முறைப்பாடு. பூநகரி சங்குப்பிட்டியில் இளம்பெண்ணின் சடலம் மீட்பு. ஹமாஸ் இஸ்ரேல் இரண்டு ஆண்டு யுத்தம் முடிவுக்கு வந்தது. மூன்று தினங்களில் பதினாலு பேர் குற்றச் செயல்களில் கைது. இனி தொடர்வன விரிவான செய்திகள். எழுபது ரூபாய் குடிநீர் போத்தலை ரூபா நூறுக்கு விற்பனை செய்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ரத்னபுரி குடுகல்வத்த பகுதியில் உள்ள உணவக உரிமையாளர் ஒருவர் குடிநீர் போத்தலை அதிக விற்பனை செய்தமைக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ரத்னபுரி நீதவான் நீதிமன்றம் இன்று பதிமூன்றாம் தேதி உணவகத்திற்கு எதிராக இந்த அபராதத்தை விதித்துள்ளார். வெளிநாடொன்றில் தொழில் புரிந்துவிட்டு நாடு திரும்பிய தனது மனைவியை ஒரு மாதமாக காணவில்லை என அவருடைய கணவன் மஸ்கெலியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். சாமிமலை ஓல்டன் தோட்டம் நிலாவத்தை பிரிவில் உள்ள இரண்டு குழந்தைகளின் தாயான மோகன் நிஷாந்தினி வயது முப்பத்தி மூன்று கடந்த மாதம் நாடு திரும்பியிருந்தார். மனைவியை கடத்தியிருக்கலாம் எனினும் இன்று வரையிலும் வீட்டுக்கு திரும்பவில்லை என அந்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பாகங்களில் தேடியும் மனைவி கிடைக்கவில்லை எனினும் தன்னுடைய மனைவி நாட்டுக்கு திரும்புவதற்கு முன்னர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் பதுளை ஸ்பிரிங்வெளி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் மனைவியை கடத்தியிருக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். பூநகரி சங்குப்பிட்டி பாலத்தில் சடலமாக மீட்கப்பட்ட யுவதி தொடர்பில் பகீர் தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த யுவதி முகம் எரிக்கப்பட்ட நிலையில் சடலமாக மிதந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் பெண்ணின் சடலம் சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகே கரையொதுங்கியுள்ளது. பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு வயதிற்கு உட்பட்ட பெண்ணின் சடலமே இவ்வாறு கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் உயிரிழந்த பெண்ணின் விவரம் இதுவரை வெளியாகவில்லை. இந்நிலையில் யுவதி பலரால் கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முகமெரிக்கப்பட்ட நிலையில் யுவதியின் சடலம் மீட்கப்பட்டதை அடுத்து இந்த சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் எஸ் சிவ பாலசுப்ரமணியம் சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டு சடலத்தை மீட்க உத்தரவிட்டுள்ளார். மீட்கப்பட்ட சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான இரண்டு ஆண்டு போர் முடிவுக்கு வந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் பிடியில் இருந்த அனைத்து இஸ்ரேலிய பிணை கைதிகளும் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர்.
மொத்தம் இரண்டு கட்டங்களாக பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். இரண்டாம் கட்டத்தில் பதிமூன்று பிணை கைதிகள் தெற்கு காசாவின் கேன் யூனிஸில் வைத்து மாற்றப்பட்டனர். விடுவிக்கப்பட்ட பிணை கைதிகள் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை மையத்தில் மருத்துவ பரிசோதனைக்கு பின் தங்கள் குடும்பத்தினரை சந்திக்க உள்ளனர். இந்த விடுதலை செய்தியை கேட்டு இஸ்ரேல் முழுவதும் பெரிய திரைகளில் பார்த்த மக்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இஸ்ரேலின் பிடியில் உள்ள நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளின் விடுதலைக்காக பாலஸ்தீனியர்கள் காத்திருக்கின்றனர். இதில் ஆயுள் தண்டனை பெற்று இருநூற்றி ஐம்பது பேர் உட்பட பலரும் அடங்குவர். இவர்கள் மேற்கு கரை அல்லது காசாவிற்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள். இந்த விடுதலையின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் தாக்குதலில் ஆரம்பித்து காசாவை இடிபாடுகளுக்குள் தள்ளிய போரின் ஒரு முக்கிய அத்தியாயம் இஸ்ரேலுக்கு முடிவுக்கு வருகிறமை உலக மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் பதினான்கு பேர் கடந்த மூன்று தினங்களில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். போதைப் பொருட்களை உடமையில் வைத்திருந்தமை, சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்டவர்கள் என குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ், கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுடன் கசிப்பு, சட்டவிரோதமாக அகலப்பட்ட மணல் மற்றும் மணல் அகழ்வுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் என்பவற்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். அதேவேளை யாழ்ப்பாண தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக கடந்த காலங்களில் சாவகச்சேரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக கடமையாற்றிய பாலித செனவிரட்ன கடந்த சில தினங்களின் முன்பே கடமைகளை பொறுப்பேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.